மயிலாடுதுறை அருகே தனியார் பேருந்து தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மயிலாடுதுறை அருகே தனியார் பேருந்து தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே வேளாங்கண்ணி நோக்கி சென்ற தனியார் சுற்றுலா பேருந்து தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. அந்த காட்சிகளை திரையில் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில பெங்களூரு மற்றும் ஓசூரை சேர்ந்தவர்கள் வேளாங்கண்ணிக்கு சுற்றுலா சென்ற போது இந்த விபத்து நிகழ்ந்ததாக தகவல் வெளியாகியிருக்கிறது. குத்தாலம் பக்கத்துல பேருந்து சென்று கொண்டிருந்த போது எதிரே வந்த இருசக்கர வாகனம் மீது பேருந்தும் மோதியுள்ளது. விபத்தை தவிர்க்க பேருந்து ஓட்டுநர் மரத்தில் மோதி பேருந்தை நிறுத்த முற்பட்ட போது பேருந்து தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்திற்குள்ளாகியிருக்கிறது. பேருந்து விபத்தில் காயமடைந்தவர்களை பொதுமக்கள் மீட்டு மயிலாடுதுறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இந்த மருத்துவமனையில் சிகிச்சை பெறக்கூடிய காட்சிகளைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
1,25,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.